Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெண்டு டைப் ஆஃப் vlog பார்க்க போகிறீங்க. ரெண்டு நாள் எடுத்தது. இது என்னைக்கு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கூலி ஃபஸ்ட் டே ரிலீஸ் அன்றைக்கி தான் எடுத்தது. ஆனால் நாங்கள் வந்து செகண்ட் செகண்ட் ஷோ போனோம். First first day first show போல், ஃபஸ்ட் டே செகண்ட் ஷோ போனோம். ஃபஸ்ட் டே வந்து ஃபஸ்ட் ஷோக்கு வந்து கமலா தேட்டரில் கிடச்சிச்சு. அன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூலு, இவனுக்கு வந்து ஃபீவர், அதனால் இவன் போகல. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும். இது வந்துட்டு ப்ரீ பிளான்டு, இது சடனாக பிளான் பண்ணி போகல. நான் வந்து ரஜினி ரசிகர், அதனால் எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட் டே போகணுன்னு ரொம்ப ரொம்ப வருஷமாக நான் ஆசைப்பட்ட ஒன்று. ஆனால் வந்து அது என்னால் அது நிறைவேற்றலை. நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணம், குழந்தை அப்படின்னு போயாச்சு. ஆனால் என் தம்பி அதை ஞாபகம் வச்சுட்டு உனக்காக நான் செய்கிறேன்ட்டு டிக்கெட் வாங்கிட்டு சஸ்பென்ஸாக டிக்கெட் வாங்கி புக் பண்ணிட்டான். ஆனால் கமலா தேட்டரில் ஃபஸ்ட் ஷோ அது வந்து என்னால் வர முடியாதுன்ட்டு, ஏன்னா ஸ்கூலுக்கு போய் ஆல்ரெடி நிறையா உடம்பு சரியில்லை, லீவ் போட்டானுங்க, என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால் நீ சரி பன்னெண்டரை மணிக்கு மாமா கூட போயிரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எங்கேன்னா மீனம்பாக்கம் ஏரோ ஹப்பில் இருக்கிற பிவிஆருக்கு தான் புக் பண்ணிட்டான். ரெண்டு டிக்கெட்டு, மொத்தம் ஆறு டிக்கெட்டு கிடச்சிச்சு. ரெண்டு டிக்கெட் நாங்கள் ரெண்டு பேர், மீதி நாலு டிக்கெட் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அது எங்கள் என் தம்பி கூட சின்ன வயசுலேருந்தே பழகின ஃப்ரெண்டு. அவனும் எனக்கு தம்பி மாதிரி தான், எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வருவான். எங்கள் கல்யாணத்துலேருந்தே வந்து அது இவரோட நல்ல பாண்டிங்கு. அவனையும் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் பாருங்க. ஸோ பிவிஆர் தேட்டருக்கு தான் போயிருந்தோம். பேருக்கு தான் நாங்கள் வந்து பல்லாவரத்தில் இருக்கோம், மீனம்பாக்கம் பக்கத்தில். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துரு போகிறோம் பிவிஆருக்கே. இந்த பக்கம் வந்துட்டு மால் பெருசாக இருக்கும், ஆனால் அவ்வளோ க்ரௌட் இருக்காது. அதே போல் இந்த இடத்துல வந்து நின்று நம்ம இதெல்லாம் பார்க்கலாம், ஏரோப்ளேன் பார்க்கலாம் பார்க்கலாம் ஏர்போர்ட் நல்லா வியூவாக தெரியும், நல்லாவே தெரியும். அதெல்லாம் முதல்லேருந்தே சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் இந்த இடத்துக்கு மட்டும் பிளான் பண்ணி இது வரைக்கும் போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் போனோம். உள்ளே போயிட்டு ஆனால் என்னென்னா கொஞ்சம் ரொம்ப சத்தமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் அந்த அளவுக்கு வந்து பெருசாலாம் சத்தம் போடலை, எல்லோரும் கொஞ்சம் டீசெண்டாகவே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே நம்ம எதுவுமே வந்துட்டு நல்லா நல்லா நான் செலவு பண்ணுவேன், இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்றவங்க தாராளமாக இங்கெல்லாம் போகலாம். ஆனால் வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணுறவங்க, காசு அதுக்கு அந்தளவுக்கு நம்மக்கிட்ட ப வருமானம் இல்லை அப்படின்றவங்களாம் வந்து இங்கே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம எதுவுமே வாங்க முடியாது. ஏன்னா ஒரு காஃபி வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா, ஒரு காஃபியே ஐம்பத்தி ரெண்டு ரூபா. பாப்கார்ன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சின்ன பேக்கு, சின்னதே மினிமமே வந்து டூ ஃபிஃப்டியோ டூ சிக்ஸ். இது இங்கே மட்டும் கிடையாது, இப்போ மாலில் இருக்கிற எல்லா தேட்டர்ஸ்லுமே. ஏன்னா அவங்க அதுக்கான ரெண்ட்டு கொடுக்கணும்ல, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க எல்லாமே வைப்பாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் உள்ளே அந்த மாலை விட்டு வெளியே லாங்கில் இருக்கு பார்த்தீங்களா, ஏர்போர்ட்டுக்கு போகிற ரூட்டு, அது வரைக்கும் அந்த லாங் வரைக்கும் போகிறதுக்கு வந்து அலௌடு இருக்குது. நாங்கள் வந்து சும்மா இங்கே வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு, ஏன்னா நாங்கள் முன்னாடியே போயிட்டோம், இது எங்கே இருக்குது எங்கே விடணுன்றது தெரியாது நமக்கு. அதனால் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு மாலையும் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போனோம். மேலே நாங்கள் போகிறது இங்கே கரெக்டாக தேட்டரு அந்த அந்த ஃப்ளோரில் தான் இருந்தோம். அப்புறம் மேலே வந்து கேன்டீன் இருந்துச்சு. சரி அங்கே போயிட்டு எப்படி என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரலான்னு போனோம். எல்லாமே இருக்குது, என்ன இங்கே இல்லை, எல்லாமே இருக்குன்ற மாதிரி எல்லாமே இருக்குது. ஜூனியர் குப்பண்ணா இருக்குது, அடையார் ஆனந்தபவன் இருக்குது, டாமினோஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் கொஞ்சம் எல்லாமே காஸ்ட்லி தான். கே கேஎஃப்சி சிக்கன் இருக்குது, எல்லாமே இருக்குது.
அதை நான் சொன்ன மாதிரி வந்து நான் இதெல்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும் போகணும் அப்படின்றவங்க தாராளமாக போங்க. இந்த ஒரு காஃபி தான் வாங்கணும், ஒரே ஒரு காஃபி தான் வாங்கணும். ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா போட்டு ரெண்டு காஃபி நூறுரூவாய்க்கு வாங்கி குடிக்க எங்களுக்கு மனசு வரல. ஏன்னா இது இதே மாதிரி டேஸ்ட் உள்ள காஃபி இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு தான் நம்ம வாங்குறோம். அதனால் அது இல்லாமல் நாங்கள் அப்போ தான் சாப்பிட்டுட்டும் போனோம். அதனால் ஒன்று போதும், ஒன்று வாங்கி பெருசாகவே இருந்துச்சு, ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு காஃபியை மட்டும் ரொம்ப நேரம் வச்சு குடிச்சிருந்தோம். ஏன்னா டைம் எங்களுக்கு இன்னுமே அதிகமாகவே இருந்துச்சு. அதனால காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாரு கீழே பிவிஆர் தெரியுதா, அங்கே போயிட்டோம். அங்கே போய் வெயிட் தான் பண்ணிட்டு இருந்தோம் கீழே போயிட்டுமே, ஏன்னா உள்ளவே அலோவ் பண்ணலை. ஸோ இவன் தான் பாருங்கன்னா, இவன் பேர் வந்து குட்டியான். ஆக்சுவலான பேர் வந்து தமிழ்ச்செல்வன் நினைக்கிறேன். ஐயோ எனக்கு கரெக்டாக தெரியல இவனோட பேர். ஆனால் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே குட்டியான் கூப்பிட்டுட்டு தான் பழக்கம். எங்களுடைய ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கான், எங்கள் அம்மா வீட்டோட ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கான். குழந்தை சின்ன வயசுலேருந்தே இவனும் என் தம்பியும் வந்து ஃப்ரெண்ட்ஸு. எனக்கும் கிட்டத்தட்ட வந்துட்டு தம்பி மாதிரி இல்லை, தம்பி தான். ரொம்ப நல்ல டைப்பு. அவன் வந்து ஜிம் கோச்சாக இருக்கான். அவனுமே வந்ததால் எனக்கு கொஞ்சம் வந்து ஒரு கம்ஃபர்டபுள். ஏன்னா இவன் என் தம்பி கூட தான் போகிறதா பிளான் இருந்துச்சு. அவன் வந்து ஃபஸ்ட்டு காலைல அங்கேயே புக் பண்ணிட்டான் அப்படின்றதால அவன் அவன் ஃப்ரெண்டோடு போயிட்டான். நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்ததால் தனியாக இருக்கோமேன்ற ஃபீல் இல்லாமல் அவன் கூட இருந்ததால் செம்ம ஜாலி, செம்ம என்ஜாய்மெண்ட்டு. அதுக்கப்புறம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே போனோம். க்ரௌடு பார்த்திங்கன்னா நல்ல க்ரௌடு, பயங்கரமான க்ரௌடு. ஆனால் சவுண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாலாம் படலை, டீசெண்டாக இருந்துச்சு. அதனால தான் அவன் என்ன சொன்னான், என் தம்பி வந்துட்டு நீ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து ரஜினி படம் அப்படின்னா நீ போகணுன்னா ரோஹிணி தேட்ரு, கமலா தேட்ரு, வெற்றி தேட்ரு இந்த மூணுத்துக்கும் போனீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கலாம், கெயின் பண்ணலாம், செம்மையாக கத்துவாங்க, ஆர்ப்பாட்டமாக இருக்கும்னுவாங்க. அதெல்லாம் வந்து அந்த காலம் கலந்துருச்சு. எனக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக படம் பார்த்தா போதும்டா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ நீ இதுக்கே போனேன், இதுக்கெல்லாம் செம்ம சவுண்டு. நான் வந்து சவுண்டை மியூட் பண்ணிட்டேன். ஆனால் பயங்கரமாக கத்துனாங்க. அதே போல் எல்லா கையிலையும் ஃபோனு, எல்லாரும் வந்து இந்த ஃபஸ்ட்டு வரணுன்றதுக்காக எடுத்து வச்சுட்டாங்க. நானுமே இதை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த கூலி பேரும் போட்டுருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் பார்த்தா அதுக்கப்புறம் டேரெக்டாக படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ பார்த்தா வெயிட் எக்ஸ்பெக்ட் பண்ண நேரத்தில் கூலின்னு போட்டுட்டாங்க. எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஐயா அந்த பேரே முடிஞ்சிருச்சு, படம் இல்லை, அந்த பேரே முடிஞ்சிருச்சு, வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் படத்தை முடிச்சுட்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நேத்தோட vlog, Krishna Jayanthi vlog. இவன் பெருசாகிட்டான். நானே சொன்னேன், டேய் நீ பெருசாகிட்ட, கிருஷ்ணன் வந்து இன்னும் குட்டியாக வச்சு தான் நம்ம இது பண்ணணும், மேக்கப் பண்ணணும்னா. இப்போ நானும் குட்டியாக தான் இருக்கேன், நீ எடு, எனக்கு இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னான். சரி அவனே ஆசைப்பட்றான்னு சொல்லிட்டு அவனுக்காக வந்து நான் வந்து இந்த மேக்கப்லாம் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேடம் வந்துட்டாங்க. இவங்க அடிக்கடி வீட்டுக்கு வரவங்க தான், உங்களுக்கு தெரியும், செக்யூரிட்டி பாப்பா. அவள் வந்துட்டா. வந்துட்டு இவனுக்கு யாதவுக்கு பண்ணதை பார்த்துட்டு இது என்னக்கா இது என்னக்கான்னுட்டு இருந்தேன். என்னை அக்கான்னு கூப்பிடுவா. இது உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். எல்லாம் கீழே இருக்கிறவங்க எல்லாரையுமே ஆன்ட்டின்னு கூப்பிடுவா, என்னை மட்டும் அக்கான்னு கூப்பிடுவா. எல்லாரும் சொல்லி பார்த்துட்டாங்க அக்கான்னு கூப்பிடக்கூடாது ஆன்ட்டின்னு கூப்பிடணுன்ட்டு. அவள் வந்து யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அகைன்ஸ்டாக சொல்கிற மாதிரி அக்கா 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 அப்படின்னு மூணு வாட்டி சொல்லுவாள். அதில் எனக்கு ஒரு ஆனந்தம், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவளுக்கு வச்சு விட்டுருந்தேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே யாதவுக்கு எப்படி பண்ணனே அதே போல் பண்ணேன். ஆனால் ஜுவல் மட்டும் இல்லை, ஏன்னா இவ உடனே கீழே போயிடுவா. அந்த வேஷம் போடுற மாதிரிலாம் இல்லை, லிப்ஸ்டிக்கு எல்லாத்தையுமே வச்சு விட்றேன். அவளுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு பண்ணதுக்கு. காலையிலே வந்தா, இன்னைக்கு காலையில் வந்தா, வந்துட்டாக்கா இதெல்லாம் போயிடுச்சு, மேக்கப்லாம் போயிடுச்சு அப்படின்னா, நீ குளிச்சுட்டு வா அப்படின்னு. நேற்று இதே ட்ரெஸ் போட்டிருந்தேன், காலையில் அதே ட்ரெஸ் தான், அதை குளிச்சுட்டு வா சூப்பராக பண்ணி விட்றா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு போயிருக்கா. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மதியத்துக்கு அப்புறம் வருவா, வந்துட்டு மறுபடியும் இந்த மேக்கப்லாம் பண்ண சொல்வான்னு நினைக்கிறேன்.
அழகாக இருந்துச்சு இவளுக்கு இது பண்ணும்போது சூப்பராக இருந்தது பார்க்கவே க்யூட்டாக. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்மக்கிட்ட ஜுவல்லாக இருந்துச்சுன்னா ராதை வேஷம் போட்டு விட்ருக்கலாம். அப்புறம் அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அவங்க ஹிந்து மாதிரி தான் இருக்காங்க, ஹிந்து தான். பட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. நம்ம வந்து இதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு தெரிஞ்சு வரும்போது நெயில் பாலிஷ் வச்சு விடுவேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி மேக்கப்லாம் போட்டு விடுவேன். அதனால அதெல்லாம் ஓடிடுவா. இது வரைக்கும் யாரும் அவங்க வீட்டில் எதுவும் சொன்னதில்லை. ஆனால் என்ன தான் சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு கிராண்டடாக எடுத்துக்க கூடாதுல்ல. அதனால குட்டி குட்டி மேக்கப் பண்ணி அனுப்பி விட்டுட்டேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் கிளம்பிட்டா. அப்புறம் இவன் இந்த மேக்கப்பை போட்டுட்டு கீழே போய் விளையாடிட்டு வந்து டயர்டாயிட்டான். சரி எனக்கு இந்த கிருஷ்ணனோட அந்த வேட்டி கீழே வந்துட்டு கட்ட தெரியாது, சரி அதனால் இவர் கட்ட சொல்லிட்டேன். அப்புறம் இவர் அந்த வேட்டியை கட்டி விட்டுட்டு அப்புறம் கீழே எல்லா ஜுவல்லையும் போட்டு விட்டுட்டு நான் மற்றது சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்க கேப்பில் இந்த கிருஷ்ணன் வேஷம் போட்டுட்டு யாராவது டான்ஸ் ஆடுவாங்களா? இவன் ஆடிக்கிட்டு இருக்கான் பாட்டு. இவன் புதுசாக ஃபேமஸ் ஆகிருக்குல்ல, ஸ்பீக்கர் சத்தம் மண்டையை பொழக்குன்னு சொல்லிட்டு முருகரோட பாட்டு, அந்த பாட்டு போட்டு அது பின்னாடி ஓடுது பாருங்க. அந்த பாட்டை போட்டுட்டு பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். கிரீடம் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு கிரீடம் காட்டினா ஒன்று எப்பயும் கேஷுவலாக வருது, இது வந்து இந்த வாட்டி நல்லா இருந்துச்சு. அது ரெகுலராக அந்த அந்த கிரீடம் தான் எப்பயுமே எல்லா இடத்துலையுமே பார்க்கறது. இது புதுசாக இருந்துச்சு, அந்த ஸ்டோன்லாம் வச்சு அழகாக இருந்துச்சு. அதனால் இது நாற்பது ரூபா சொன்னாங்கன்ட்டு இதை வாங்கிட்டு வாடா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது இல்லை உடஞ்சிருச்சா, சரி நம்மளே ரெடி பண்ணிக்கலாம், அட்டை மாதிரி வச்சுட்டு அதில் மயிலிறகு ஒட்டி அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். அப்புறம் இது பார்த்தா ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு சொன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடி கீழே விழுந்துருச்சு. உடஞ்சிச்சு. செம்ம டென்ஷனாக இருப்பேன். நல்ல வேலை அவனுடைய நல்ல நேரம் உடையல, சூப்பராகவே அது உடையாமலே இருந்துச்சு. அப்புறம் விளையாடி முடிச்சுட்டு மூணு பேர் அங்கே வருங்க, பயங்கர அட்டகாசம் நேற்று இந்த இதெல்லாம் போட்டுட்டு இவர் ஒரு பக்கம் குரு ஒரு பக்கம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரே செல்ஃபி ஃபோட்டோ வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு பயங்கரமாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவன் வந்து எனக்கு இந்த மாதிரி மட்டும் வச்சுடு, எனக்கு வேண்டாம் கிருஷ்ண வேஷம் வேணாம் அப்படின்னுட்டான். அப்புறம் சரி நீ இவனுக்கு இந்த மாதிரி வச்சு விட்டுட்டேன், இவனும் இந்த மாதிரி சுற்றிட்டு இருந்தான். போகிறப்ப எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனாலுமே அவனுக்கு ஆசையாக இருந்துச்சு போல். சரி ஓகே நான் அவனுக்கு வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சொன்னேன் இந்த மாதிரி இதெல்லாம் அடுத்த வருஷம் இதோட அவ்வளோதான்டா, குட்டி கால் தான் வைக்கணும் எல்லாருமே சொல்லிட்டாங்க அப்படின்னு. அவனுக்கு ஆசை, சரி நம்ம வீட்டு கிருஷ்ணன் எவ்வளோ பெருசாக இருந்தால் நமக்கு அது குட்டி கிருஷ்ணன் தானே, அதனால் சரி ஓகே பரவாயில்ல வை, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சொல்கிறேன் என்னம்மா இப்போ பெரிய கா பெரிய இதுவாக இருக்கே அப்படின்லாம் சொல்லுவாங்களே அந்த மா அதனால வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக கால் கிடைக்கல, அதனால பெரிய இந்த காலே வச்சு அழகாக உள்ளே வந்து எங்கள் கிருஷ்ணனை உள்ளே அழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் என்னென்ன செஞ்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா அவல் பாயாசம் செஞ்சுருந்தேன், வடை செஞ்சுருந்தேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே செய்யலை. வீட்டிலே செஞ்சதால். ஏன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து நிறைய இப்போ ஆர்டர்ஸ் நிறைய புக் ஆகிடுச்சு. ஸோ அது ரெடி பண்ணவே எனக்கு கரெக்டாகிடுச்சு. அது இல்லாமல் ஃபுல்லாக வீடு பெருக்கி தொடச்சி நான் தனியாளாக இவ்வளோத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்க இவனுக்கு உடம்பு சரியில்லை, சின்னவனுக்கும் இப்போ உடம்பு சரியில்லாமல் இப்போ தான் சரியாக இருக்குது. அதனால ரெண்டு பேரும் பெருசாக வேலை வாங்க முடியல. இவருக்கு வந்து ஃபோட்டோஷாப் ஒர்க்கு நிறையா இருந்துச்சு. அதனால நானே ஃபுல்லாக வீடை ஃபுல்லாக பெருக்கிட்டு தொடச்சிட்டு ஏகப்பட்ட வேலை காலையிலேருந்து அந்த ஈவினிங் நைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கை வலி, இடுப்பு வலி, கால் வலி, எல்லா வலியும் வந்துருச்சு. அவ்வளோ வேலை இருந்தது. ட்ரெஸ்ஸு சாரீ கட்டணும்னு இருந்தது. ஆனால் எனக்கு எப்படா இது முடிச்சுட்டு உட்காருவோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஃபுல்லாக செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக நான் என்னுடைய பூஜை ரூம் அழகாக ரெடி பண்ணிவிட்டு பட்டரு, வெண்ணெய் மெயினாக, வடை, பாயாசம் வச்சு சூப்பராக ரெடி பண்ணி கும்பிட்டுட்டு நீங்கள்லாம் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.